வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ பெரிய உடம்பை ஆட்டி படைக்கிறது நம்ம மனசு தாங்க. ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு எந்த குறையுமே இல்லை. ஆனால் அவனுக்கு நிம்மதியும் இல்லை, தூக்கமும் இல்லை. அதை பார்த்துட்டே இருந்த அவனுடைய மனைவி சொல்கிறாங்க, பக்கத்து காட்டில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அங்கே ஒரு பெரியவர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவனும் ஆசிரமத்துக்கு போகிறான். பெரியவரை பார்க்குறான், தன் நிலைமையை சொல்கிறான். அவர் எனக்கு புரியுதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீ போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இவன் நல்லா சாப்பிட்றான். அவனுக்கு ஒரு நல்ல படுக்கை அறை படுக்கை அறையை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவன் போய் படுக்கிறான். பக்கத்தில் வந்து அந்த பெரியவர் உட்காந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன கதை அப்படின்னா, ஒரு ட்ரெயின் வேகமாக போயிட்டே இருக்குது. அதில் வந்து ஒருத்தர் வந்து ஓடி வந்து அதில் ஏறுறாரு. தலையில் மூட்டையோடு ஏறுறாரு. அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு இடத்த பார்த்து உட்காந்துடுறாரு. மூட்டையை கீழே இறக்கி வைக்கவே இல்லை. எதிரே இருக்கிறவர் கேட்குறாரு, ஏங்க மூட்டையை இறக்கி வைக்கல, இறக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைங்க ட்ரெயின் என்னை மட்டும் சுமந்தா போதும், என் மூட்டையை சுமக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த மனிதன் கேட்குறான், யாருங்க இவன் பைத்தியமாக இருப்பான் போல இருக்கு, கீழே இறங்கும்போது மூட்டையை சுமந்துட்டு போனால் போதாதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். பெரியவர் சொன்னார், வாழ்க்கை என்பது ரயில் பயணம் மாதிரி தான். பயணம் பூராவும் சுமந்து கொண்டே போகிறவங்க நிம்மதியாக வாழ முடியாது. தேவைப்படுறதை மட்டும் மனசில் சுமந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனுக்கு அவனோட குறை புரிய ஆரம்பிச்சது. அவனுக்கு சுகமாக தூக்கம் வந்துச்சு. அவன் தூங்க ஆரம்பிக்கிறான். தூங்கி எந்திரிக்கும் போது பெரியவர் எதிரில் நிற்கிறாரு. எந்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எந்திரிக்கிறான். தலையணை எடு அப்படின்னு சொல்கிறாரு. எடுக்கிறான். அதுக்கு கீழே ஒரு நாகப்பாம்பு சுருண்டு படுத்திருந்துச்சு. அவன் அலறான். அந்த பாம்பு இருக்கிற பக்கத்தில் தான் இருக்கு, ஆனால் நிம்மதியாக நீ தூங்கியிருக்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆமாம், பாம்பு இருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்கிறான். அதுக்கு பெரியவர் சொல்லி சொல்கிறாரு, ஒரு சில விஷயம் நமக்கு புரியாமல் இருந்தாவே நமக்கு நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ உனக்கு புரியுதா நிம்மதி எங்கே இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. புரிஞ்சுக்கிட்டேன், நிம்மதிங்கிறது என் மனசுக்குள்ளேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். விரும்பியது எதுவும் கிடைக்காதவங்களுக்கு எதை பார்த்தாலும் ஏக்கமாக இருக்கும். விரும்பியது எல்லாம் கிடைச்சவருக்கு எது கிடைச்சாலும் அலுத்து போயிடும். அதிர்ஷ்டத்தை நம்பி இல்லாமல் நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்பவர் தான் ஒரு நல்ல வெற்றியாளராக முடியும். என்ன நடந்தாலும் சரி, ஒரு பொழுதும் சோர்ந்து விடாதீர்கள். பிறப்பும் இறப்பும் ஒரு முறை. இடைப்பட்ட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.